இப்போ ரீசெண்ட் டேஸாக சோசியல் மீடியாவை திறந்தாலே அக்கா, யோகா அக்கா, டெய்லர் அக்கா, அந்த அக்கா, இந்த அக்கா, பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி 1008 அக்காங்க வந்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அக்கா அப்படிங்கிற ஒரு வேர்டை ஃபஸ்ட்டு எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அக்கா அப்படிங்கிறவங்கள எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அம்மாவுக்கு அப்புறம் நம்மளை ஒரு பர்சன் அன்பாக பார்த்துக்கிற ஒரு பர்சன் அப்படின்னா அது அக்கா தான், ஓகேங்களா? ஸோ அக்கா அப்படிங்கிற ஒரு புனிதமான வேர்டை இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க தப்பு தப்பாக போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கானா எப்படி வேணாலும் பார்க்கலாம் போல அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மளே இப்படி இருக்கும்போது ஸோ நமக்கு அப்புறம் வர ஜெனரேஷன் என்ன நினைப்பாங்க? ஸோ அக்கானா எப்படி வேணாலும் பார்க்கலாம் போல, என்ன வேணாலும் பண்ணிட்டு கடைசியாக அக்கான்ற வேர்டை பின்னாடி சேர்த்துக்கலாம் போல அப்படின்னு நினைப்பாங்க. இது கரெக்டாக தப்பா அப்படின்னு கூட உங்களுக்கு யோசிக்க தெரியாது. இதுதான் கரெக்ட் போல அப்படின்னு இவங்க பண்ணிடுவாங்க போல. இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது எவ்வளோ நல்ல கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களாம் அப்ரோச் பண்ணுறதும் கிடையாது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அதை காமிச்சு இதை காமிச்சு அப்படி இப்படி வீடியோ போடுறவங்க மட்டும் அப்ரோச் பண்ணி தூக்கி விடுறது. நான் அப்ரோச் பண்ணுங்க, அப்ரோச் பண்ணாமல் போங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், ஓகேங்களா? ஸோ நான் யாரையுமே அதை தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஸோ ஒரு பொண்ணு பண்ணுறா அப்படின்னா சரி ஓகே, நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அது எதுக்கு பின்னாடி அந்த ஒரு அக்கா அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஸோ அக்கா அப்படிங்கிற ஒரு வேர்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு புனிதமான வேர்டு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு அக்காவோ தங்கச்சியோ கூட பிறந்திருந்தா நீங்கள் அந்த வேர்டை இந்த இதுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ உங்கள் வீட்லேயே அந்த யோசிச்சு பாருங்களேன். ஸோ அதில் எவ்வளோ பேர் எப்படி கமெண்ட் பண்ணுறாங்க அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சோசியல் மீடியாவில் திறந்தாலே இப்படி தான் அசிங்க அசிங்கமாக என்னென்னமோ வருது. பட் இருந்தாலும் கூட இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணுறதும் வைரல் பண்ணுறதும் நீங்கள் தான், ஓகேங்களா? ஸோ அடுத்த ஜெனரேஷன் அப்படிங்கிறது அழிய போகிறது உங்களால் தான். ஸோ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.